வணக்கம் நேயர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வடுகப்பட்டி பூண்டு மார்க்கெட் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பூண்டோட நிலவரம் என்ன, எப்படி, ஸோ தமிழ்நாட்டிலே வடுகப்பட்டி தாங்க பூண்டுக்கு வந்து ஃபேமஸ். இங்கே நம்ம வந்து எல்லா டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட், என்னோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பூண்டுன்னு பார்த்தீங்கன்னா வடுகப்பட்டி தாங்க. ஸோ தமிழ்நாட்டிலே இதாங்க வந்து ஹோல்சேல் இடம்னு சொல்லுவாங்க. இங்கே நம்மளுக்கு என்னென்ன ரேட்டில் என்னென்ன பூண்டு வந்து கிடைக்கிது, அது நம்ம வந்து எவ்வளோ நாள் அதை வச்சுக்கலாம், எவ்வளோ நாள் நம்ம சேல்ஸ் பண்ணலாம், எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையும் நம்ம அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறாங்க. நீங்கள் இதில் வந்து ஒரு 5 கிலோ 10 கிலோ கேட்டால் கூட கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க ஹோல்சேல் ரேட்லங்க. ஸோ 40 ரூபாயிலிருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. தரப்பூண்டு வந்து ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ நம்ம வந்து உதிரி பூண்டா வாங்குவோம் பார்த்தீங்களா, அது 40 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ வாங்க, நம்ம இப்போ ஒரு கற்பக விநாயகா அப்படின்ற ஒரு கடையில வந்து நம்ம வந்து நிக்கிறோங்க. அண்ணன்ட்ட வந்து நம்ம என்னென்ன விலை, என்னென்ன பூண்டு வந்து எவ்வளோ ரேட்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது எப்படின்றத நம்ம சொல்றதை விட ஒரு கடையில இருக்கிறவங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம மக்களுக்கு அப்பதான் ஈஸியா புரியும். ஸோ அதனால நம்ம அண்ணன்ட்ட வந்து என்னென்ன விலை, என்னென்ன பூண்டு இருக்கு அப்படின்றத டீட்டெயில்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வடுகட்டி மார்க்கெட்டு இது வணிக வளாகம். இங்கே நிறைய கடைகள் இருக்கு.
சரி சரி சரி.
இங்கே வந்து வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட் இருக்கு.
ஓகேண்ணே.
வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒரு 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். ஒரு மத்தியானம் ஒரு 1 2 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும் நைட்டு.
சரி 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 சரி
வியாபாரிகள் நிறையா வருவாங்க, இங்கே வந்து வாங்கிட்டு போவாங்க.
சரி சரி
நாங்களும் வியாபாரிகளுக்கு நிறைய சரக்கு கொடுப்போம் வெளியூர்களுக்கு.
சரிண்ணே. இது டெய்லி இந்த மார்க்கெட் நடக்குமா எப்படிண்ணே?
டெய்லி வியாழன் ஞாயிறு மட்டும்.
வியாழன் ஞாயிறு மட்டும் இந்த மார்க்கெட் நடக்கும்.
ஆமாம், காலைல 9 மணிக்கு ஸ்டார்டிங்.
சரி, ஓகேண்ணே. இப்போ நம்ம வந்து பூண்டு என்னென்ன வகையான பூண்டெல்லாம் இங்கே இருக்குண்ணே?
இங்கே எல்லா சரக்குமே பூனை பொறுத்து எல்லா ஐட்டமும் இங்கே வரும்.
சரி சரி சரி.
ஹிமாச்சல், காஷ்மீர், நாட்டுப்பொடி MP, Gujarat, ராஜஸ்தான், ஊட்டி,
ம். ஓகே. சரி. ம் ம். ஓகே.
மேலே மலமூடு வந்து இங்கே தான் நான் புவிசார் குறியீட்டு பெற்ற அது இங்கே மட்டும்தான் கிடைக்கும்.
ம் ம். இங்கே மட்டும் கிடைக்கும்.
ஆமாம், இது எல்லா இடத்துலையும் வாங்கலாம்.
சரிண்ணே.
நம்ம
சரி, ஓகேண்ணே. இப்போ வந்து சொந்தமாக தொழில் பண்ண நினைக்கிறவங்க அந்த பூண்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கடை ஆயிடுச்சு. பூண்டு, வெங்காயம், உருளைக்கிழங்கு, தேங்காய் அந்த மாதிரி வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வியாபாரிகளுக்கு வந்து மொத்தமாக எடுக்கணும், அவங்க எடுத்து வியாபாரம் பண்ணணும் அப்படின்னாக்கா என்ன ரகம் பூண்டு எடுத்து அவங்க வியாபாரம்?
மொத்தமாக எடுத்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வடுகப்பட்டி தான் பெஸ்ட்டு.
சரி சரி
ஏன்னா நாங்களும் தரோம், இருந்தாலும் அவங்க வந்து வாங்கினாங்கன்னா இங்கே வந்து ஏலம்லாம் கிடையாது. நம்ம வந்து மார்க்கெட் ஆரம்பிச்சோம்னா நம்ம ஒரு கடையில நம்ம சௌகரியத்துக்கு விலை கேட்டுக்கலாம். எல்லாம் பேசி வாங்குறது எல்லாமே.
சரி சரி சரி. இப்போ
நம்ம பிக்சட் ரேட்லாம் கிடையாது.
ஃபிக்ஸட் ரேட் கிடையாது.
ஆமாம், நிலவரமும் அன்னன்னைக்கு மார்க்கெட்டு தான்.
சரி
எங்களுக்கு மேலே இருந்து சரக்கு வருது. MP, Gujarat, Rajasthan, காஷ்மீர்லேருந்து சரக்கு வாங்கி நாங்கள் வச்சு விற்கிறோம்.
சரி
இருந்தாலும் அன்னைக்கு நிலவரத்துல நம்ம வர வியாபாரியை பொறுத்து விலை வைக்கிறது இல்லை, அவங்க விலை வைக்கிறது இல்லை.
சரி சரி. அப்போ டெய்லி அந்த வாரத்தில் 2 நாள் வந்து
மேலே இருக்கிற விலையை, மேலே வாங்கின விலையும் இங்கே இருக்க சேலிங் விலையை வச்சு கணக்கு பண்ணி சேல் பண்ணுறது.
சரி, ஓகேண்ணே. இப்போ இந்த மார்க்கெட்டில் வந்து குறைஞ்ச விலை என்னென்ன இருக்கு?
இன்னைக்கு குறைஞ்ச விலை வந்து இங்கே 150 ரூபாய் இருக்கு.
150 ரூபா பூண்டு கிலோ.
ஆமாம், களி வெயிட்டை வந்து வெறும் 40 ரூபாய் இருக்கு.
சரி, ஓகே. இப்போ நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைபர்ஸ் யாரும் வந்து தொழில் எடுத்து செய்யணும் அப்படின்னு விரும்புறாங்க. அப்போ அவங்க வந்து குறைஞ்சபட்சம் எவ்வளோ எடுக்கணும்?
இங்கே வந்து எவ்வளோ வேணாலும் வாங்கலாம். ஒரு பையன் வாங்கலாம், ஒரு டன்னு வாங்கலாம், 10 லோடு 20 லோடு வேணாலும் மொத்தமாக வாங்கலாம்.
சரி, எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்ல போட்டு.
எல்லாமே கிடைக்கும், எவ்வளோ வேணாலும் கிடைக்கும். ஆமாம், டிரான்ஸ்போர்ட்டும் இங்கே இருக்குது. வியாழ நேரம் டிரான்ஸ்போர்ட் வெளியூருக்கு.
சரிங்கண்ணா.
மற்றபடி வேணால் நம்ம தனி வண்டி பிடிச்சி ஏற்றிக்கலாம் எவ்வளோ வேணாலும்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
எல்லாத்துக்கும் 3 டன்னு, 5 டன்னு, 10 டன் எல்லாமே உங்கள் வண்டி கிடைக்கும். ரெகுலராக வாங்கிக்கலாம்.
இப்போ ஒரு மூட்டை 2 மூட்டை வாங்குறவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்ல போட்டு விட்டுருவீங்க.
டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்டுலாம்.
ஸோ பல்காக எடுக்கிறவங்களுக்கு, டன் கணக்கு எடுக்கிறவங்களுக்கு தனி வண்டியை வச்சு.
பல்க் எடுக்க அவங்க தனி வண்டிலேயே தனி வண்டி பிடிச்சி வண்டி இங்கே வண்டிக்கார நிறைய வருவாங்க.
சரி, ஓகே.
வீதியில் விற்கிற எல்லா வண்டிக்காரும் இங்கே வந்து வாங்கிட்டு போகிறவங்க தான்.
சரி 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 சரிண்ணா.
ரோட்லலாம் விற்கிறாங்க, மைக் போட்டு விற்கிறாங்க, எல்லாமே இங்கே வந்து வாங்கிட்டு போகிறவங்க தான்.
இப்போ ஒரு ஜென்ரலான கொஸ்டின், உங்கள்கிட்ட பூண்டு எடுத்துக்கிறாங்க, உங்கள்கிட்ட ஒரு ரேட் எடுக்கிறாங்க, அவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சு விற்கலாம்னு, எவ்வளோ லாபம் வச்சு விற்கலாம்?
அவங்க வாங்குற சரக்கை பொறுத்து, அதனுடைய கழிவை பொறுத்து, அதனுடைய கொள்முதலை பொறுத்து நம்ம லாபம் வைக்க முடியும்.
சரி, ஓகே.
சரியா? அவங்க இப்போ நான் இப்போ ஒரு சில ஐட்டங்களை நாங்களே க்ளீன்
இப்போ கிலோ 150 ரூபா அப்படின்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது அவங்க வந்து சிட்டியில எவ்வளோக்கு விற்கிறாங்க?
அந்த கழிவு அவங்களுடைய வெயிட் ஷார்டேஜ். ஏன்னா இது வந்து வெள்ளப்பூடு வந்து குறையத்தையும் செய்யும், அழுகும் பொருள் குறையத்தையும் செய்யும், வெயிட் ஷார்டேஜ் வரத்தையும் செய்யும், டேமேஜ் ஆகத்தையும் செய்யும்.
சரி சரி. ம்.
ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம கணக்கு பண்ணி எத்தனை நாள் சேல் பண்ணுறோமோ அதை பொறுத்து அவங்க லாபம் வச்சுக்கணும். இப்போ இன்னைக்கு வாங்கி இன்னைக்கே சேல் பண்ணிட்டாங்கன்னா பெருசாக ஒன்றும் பெருசாக நஷ்டம் வராது.
சரி
ஒரு நாள் 10 நாள் ஆகுது, 20 நாள் ஆகுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி வெயிட் ஷார்டேஜ் ஆகத்தையும் செய்யும்.
சரி. இப்போ வெயிட் ஷார்டேஜ் ஆகாம இருக்கு, நம்ம எப்பன்னு தடுக்கிறது?
ஒன்றும் செய்ய முடியாது. அது வெயிட் ஷார்டேஜ் ஆகிறது, வெயிட் ஷார்டேஜ் ஆகிற அழுகும் பொருள் ஆகத்தையும் செய்யும்.
ஒன்றும் பண்ண முடியாது.
இதுல வந்து நம்ம ஒரு மாற்றமும் செய்ய முடியாது.
சரி சரி. அப்போ எவ்வளோ நாளைக்கு அது தாங்குமே அது வைக்கலாம்?
இது நம்ம காத்தோட்டமா நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கிட்டோம்னா ஒரு 3 மாசம் 4 மாசம் வச்சுக்கலாம்.
வாங்கி நம்ம 3 மாசம் வரைக்கும் தாங்கும்.
ஆமா, ஆனால் வெயிட் ஷார்டேஜ் இருக்கத்தே செய்யும், டேமேஜ் ஆகத்தையும் செய்யும்.
அந்த வெயிட்.
அதை பொறுத்து, அந்த சரக்கு தன்மையை பொறுத்து, விளைஞ்ச நிலத்தை பொறுத்து அதோடைய தன்மை மாறு.
சரி சரி.
சில ஐட்டங்கள் தாங்கும், சில ஐட்டம் தாங்காம போறதுக்கு இருக்கு.
ம் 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 ம்.
தாங்காத ஐட்டத்தை நம்ம பார்த்தே வாங்கணும். நம்ம பார்த்து வாங்கி சில நேரம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
சரி சரி சரி. இப்போ ஒரு மூட்டை வாங்குறான் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 3 மாசம் வரைக்கும் வச்சுக்கலாம் அவங்க. அதுக்கப்புறம் தான் அது அழுகி போகும்.
ஜனவரி டு ஜனவரி கணக்கு, அதுல 3 மாசம் கணக்கு பண்ணிக்கிறேன்.
ஜனவரி டு ஜனவரி.
ஆமா, நீங்க வாங்கி ஜனவரி டு ஜனவரி அதுக்குள்ள 3 மாசம், இந்த 3 மாசம் இந்த 3 மாசம் மாறி பிரிச்சுக்கிற வேண்டியது.
சரி சரி. சரி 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 சரி.
நான் 3 12, அந்த 4 விதம் பிரிச்சு அதுக்கேற்ற மாதிரி அன்னன்னைக்கு.
ம் ம்
இப்போ வாங்குற இப்போ டிசம்பர் மாசம் ஜனவரி பார்த்தா புதுசு வருது, பழசு முடியுது.
ம்
இதெல்லாம் 10 நாள் 15 நாள் சரக்கு தாங்குறது சரக்கு இருக்கு, ஒரு மாசம்லாம் தாங்காது.
ம் ம் ம்.
எல்லா சரக்குமே பழைய சரக்கு மிஞ்சி போனா 10 நாள் 20 நாள் தான்.
சரி, ஓகே. சரி, ஓகே ஓகே.
புது சரக்குகள் ஒரு 3 மாசம் தாங்கும்.
சரி சரி. நம்ம கடை பேர் என்னன்னு இப்போ?
ஸ்ரீ கற்பனா ட்ரேடிங் கம்பெனி, இந்த ஃபோன் நம்பர் இருக்கு.
சரி, ஓகே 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 நேர்களே, நம்ம வடுகப்பட்டி பூண்டு மார்க்கெட்டில் ஒரு முக்கியமான ஹோல்சேலர்கிட்ட நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு மூட்டையில இருந்து ஒரு டன், எத்தனை டன் வேணாலும் உங்களுக்கு வந்து நீங்க இவர்கிட்ட வாங்கிக்கலாம். ஸோ கடை பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸ்ரீ கற்பக விநாயகர் ட்ரேடிங் கம்பெனி.
கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துடலாம் போல.
இந்த நம்பர் இந்த இருக்கு, இந்த நம்பர் பண்ணலாம்.
ஓகேண்ணே, இந்த கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு வீடியோவில் கொடுத்துருப்போம். ஸோ வியாபாரம் பண்ணுறவங்க இல்லை வந்து மளிகை கடை வச்சிருக்கீங்க, இல்லை தனியாக கடை வச்சிருக்கீங்க, இல்லை மொத்தமாக எடுத்து வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கடையை நீங்கள் இவரை வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் கொடுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு மூட்டை அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து போட்டு கொடுப்போம். இந்த ஒரு மூட்டை கம்மியாக கொடுப்பீங்க?
ஒரு மூட்டை கம்மியாக கிடையாது. ஹோல்சேல்
குறைஞ்சது வந்து ஒரு சிப்பம், அது எந்த வகையாக இருந்தாலும் சரி ஒரு சிப்பம். ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டு.
அன்னன்னைக்கு நிலவரம் தான்.
ஆமாம், ஒவ்வொரு வாரமும் வந்து வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மார்க்கெட் நடக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை.
அன்னைக்கு என்ன விலை நிர்ணயம் பண்ணுறாங்களோ அந்த விலை. ஸோ நீங்கள் அந்த ஹோல்சேல் ரேட்டில் கொள்முதல் பண்ணி நீங்கள் வந்து அங்கே லாபம் வச்சு அங்கே மார்க்கெட் என்ன போகுதுன்னு பார்த்து நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணிக்கலாம்.
வெள்ளைப்பூடு எடுத்து வியாபாரம் பண்ணணும், நிறைய வந்து வண்டியில வந்து வச்சு விற்கிறாங்க. இல்ல லேடிஸா இருக்கீங்கன்னா வீட்டுல வச்சு தாராளமா நீங்க சேல்ஸ் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கடைங்க. ஸோ நீங்க அதை 5 கிலோ கேட்டா கூட தர்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து லாரியில வந்து போட்டு விட்டுருவாங்க. ரொம்ப ஈஸியா வீட்டுல இருந்து நம்ம பண்ணக்கூடிய ஒரு தொழிலுங்க. அதிக முதலீடுலாம் தேவையில்லைங்க. வெறும் ஒரு 4000, நான் ஒரு சிப்பமா எடுத்தா 4000 சொல்றேன். ஒரு 150 ரூபா பூடுல இருந்து நீங்க 10 கிலோ கேட்டா கூட கொடுக்க ரெடியா இருக்காங்க. ஸோ அதுக்கான காசு உங்களுக்கு எவ்வளவு வரும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ வேணுங்கிறவங்க கண்டிப்பா அந்த கான்டாக்ட் நம்பரை செக் பண்ணி பார்த்து வாங்கி நீங்களும் வந்து ஒரு சின்ன முதலீட்டுல ஒரு சூப்பரான ஒரு சிறு தொழில் மாதிரி நீங்களும் ஆரம்பிக்கலாங்க. ஸோ என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். வணக்கம்.